இந்த ரோபோட்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? மனிதர்கள் மாதிரியே இந்த ரோபோட்ஸும் வேலை பார்க்கும். ஆ, நாமளும் ஒரு ரோபோட்டை வாங்கி போட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம லைஃப் ரொம்ப ஈஸியாகிடும்ல. ஆமாம், எனக்கே எந்த வேலை வெட்டியும் இல்லை. ஆ, இது வரைக்கும் எனக்கு வந்த ஐடியாலேயே இதான் சூப்பர் ஐடியா. என்ன பெரிய பணக்காரனாக்க போகுது. முடிஞ்சதுப்பா, ஆன் பண்ணுவோம். ஹலோ, லக்காவோட வர்ச்சுவல் டூருக்கு உங்களை வரவேற்கிறேன். இது நிஜமாவே ரொம்ப அற்புதமா இருக்கு. முதல்ல நான் இதை போய் சொல்லி ஆகணும்.
அது சரி, இத வச்சு நீ என்ன பண்ண போற?
ஓ, உனக்கு அதுக்கு அது ஏன்ட்ட கொடு.
ட்ரை பண்ணி பாருங்க. இந்தாங்க.
என்னது இது?
இது என்னோட கண்டுபிடிப்புப்பா, லக்காவோட விர்ச்சுவல் கைடு.
விர்ச்சுவல் கைடா? இது என்ன பண்ணும்?
இது வந்து நீங்க எங்க போகணும்னு சொல்லும், அங்க என்ன இருக்குங்கிறதையும் சொல்லும். எப்படிப்பா, சூப்பரா?
ஓ, ரொம்ப நல்லா இருக்கு.
எனக்கு ஒன்னும் புரியல.
விஷிங் ட்ரீக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த மரத்துக்கிட்ட உங்க ஆசையை சொன்னீங்கன்னா அது நிறைவேறிடும். நல்ல வரமா கேளுங்க. இந்த நீர்வீழ்ச்சி ரொம்ப பெரிய மலையிலிருந்து ரொம்ப உயரத்துல இருந்து வருது. இல்யூஷன் ஃபால்ஸ்க்கு வரவேற்கிறேன்.
வா, இது ரொம்ப அழகா இருக்கே.
இந்த பூக்கள் மாதிரி உங்க நாளும் அழகா இருக்கும். தாமரை பூ பூங்காவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நிழல் குகை ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். ஆனா நீங்க எதுக்கு தைரியசாலியா இருக்கணும்.
டேய் லக்கா, இது ரொம்ப நல்லா இருக்கு.
நீ ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி.
நீ ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி.
ஆமா உண்மைதான்.
உண்மைதான். சரி, நான் வரேன். இதை வித்தோன்னு வச்சுக்கோ, நல்லா வியாபாரமாகும்.
ஆனா லக்கா, இதை விட நீயே போய் டூர் கைடா இருக்கலாமே, என்ன சொல்ற?
என்னது, எல்லாம் சரியாதான்ப்பா போகுது.
எனக்கு இது ரொம்ப ஜாலியா இருந்தது.
இது நான் என் கூட வச்சுக்கிறேன்.
இந்தாங்கப்பா என்னுடைய வர்ச்சுவல் டூர் கைடு. இது ஒரு புது கண்டுபிடிப்பு. டூர் கைடே தேவையில்லை. இது வெறும் ஐநூறு ரூபாய் மட்டும்தான்.
எனக்கு புரியல, எங்களை கூட்டிட்டு போறதுக்கு அவ்வளவு சோம்பேறித்தனமா?
இல்லை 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 இந்த விக்கோட வர்ச்சுவல் டூர் கைடு உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்க முதல்ல அது சொல்றதை கேளுங்க. இது ரொம்பவே அற்புதமா இருக்க போகுது. ட்ரை பண்ணி பாருங்க.
சரி, ட்ரை பண்ணலாமா? நீ என்ன சொல்ற?
ஆ சரி
சரி, நாங்க வரோம்.
இது நிஜமா நல்லா இருக்கும்பா. ஓ, நூறு மீட்டருக்கு அப்படியே நடந்து போங்க. அங்கதான் இல்யூஷன் ஃபால்ஸ் இருக்கு. இது பார்க்க ரொம்ப அழகா இருக்கும்.
வாவ், அற்புதமா இருக்கு.
நீர்வீழ்ச்சிக்கு பின்னாடி ஒரு குகை இருக்கு. நல்ல வேளை ஈரமாகாம இருக்க ரெயின் கோட்டு போட்டுக்கிட்டீங்க. பார்த்து ஜாக்கிரதை. இது நிழல் குகை உள்ள போறதுக்கான நேரம். இந்த இயற்கையான குகை ஆபத்தானதா கூட இருக்கலாம். ரொம்ப இருட்டா இருக்குல்ல? உங்களோட பிளாஷ் லைட்டை உபயோகப்படுத்துங்க. இடது பக்கம் போங்க, பார்த்து நடங்க.
வாவ், இது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. ஆ சார், எனக்கு ஒன்று கொடுங்க சார், ப்ளீஸ் சார்.
ஆ, தர தர இருங்க.
எனக்கு ஒன்று கொடுங்க ப்ளீஸ்.
எனக்கு சேல்ஸ் அப்படியே பிச்சுக்க போகுது. கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா ஒரு குரங்கோட வீடு இருக்கும்.
ஏய், இங்க பாரு, இங்கே தான் குரங்குகள் வாழ்ந்துகிட்டு இருக்கு. டயர்டா தூங்குறாங்க போல.
இடது பக்கம் கரடிக வாழற இடம் இருக்கு.
நான் தான் இருக்கேனடா, அப்புறம் என்னடா உங்களுக்கு பிரச்சனை?
கரடியா? ஏய், இந்த பக்கம் வா, அங்க கரடி இருக்கான், அங்க போய் பார்க்கலாம் வா. கரடிங்க மனுஷங்க கிட்ட பேசுமா, உனக்கு தெரியுமா?
ஆனா அங்க எந்த கரடி தேடி போறீங்க? இவ்வளவு காலையிலேயே டூரிஸ்ட்லாம் வருவாங்க, ரொம்ப தொல்லையா இருக்கு. என்ன கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கணும்.
bablu dablu, நம்ம காட்டுக்குள்ள ஏதோ நடந்துகிட்டு இருக்கு. விக்கு நம்ம காட்டை அழிக்க மாட்டேன் தானே சொல்லிட்டு இருந்தான். ஆனா மறுபடியும் அவன் வேலைய ஆரம்பிச்சிட்டான்.
இல்ல இல்ல, இதெல்லாம் டூரிஸ்ட் பண்ற வேலையா தான் இருக்கும். நீ ஒன்னும் பயப்படாத, பாத்துக்கலாம். டேய் தம்பி, விக்கி எங்க இருக்கான்னு பார்க்கலாம் வாடா.
கெட்ட செய்தி.
என்ன ஆச்சு?
டூரிஸ்ட் எல்லாம் கோர் ஜோனுக்குள்ள போயிட்டாங்க.
என்ன?
அவன் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்?
எனக்கு தெரிஞ்சு விக்கோட கைடு தான் ஏதோ தப்பு பண்ணுது. அவன் வழி தவறி வந்துட்டான்.
நான் போய் சரியான வழி காட்டவா?
வேண்டாம், உன்னை பார்த்தா அவன் பயந்துருவான். பாபு, நீ போ.
ஆ, வேலை செய்யலையே. குரங்கு ஓடாத, நில்லு. ஏய் நில்லு, சொல்றது கேளு.
பப்பு வேலைய ஆரம்பிச்சிட்டோம்.
சரி, நாம போய் இப்போ விக்க தேடலாம்.
ம்
நான் வந்துட்டேன். அவங்களெல்லாம் திசை திருப்பிட்டேன் நானே.
நீங்க இப்போ பாக்குறது டைகர் ஸ்டோன்.
என்ன சொல்லுது? எனக்கு ஒண்ணும் புரியல.
வேற இடத்துக்கு போலாம்டா.
இது ஆன்ல தான் இருக்கா?
நீங்க இப்போ நிழல் குகைக்குள்ள போக போறீங்க.
தப்பு தப்பு. ஆனா இது எதுக்காக அப்படி சொல்லுது? நாம ஒண்ணும் அங்க இல்லையே.
இது நம்பி யாரும் போக முடியாது.
இது ரொம்ப ஆபத்தானதுடா.
இந்த கண்டுபிடிப்பை வச்சு நான் எனக்குன்னு ஒரு சொந்த தீவையே வாங்கி போடலாம்.
விக் எங்க இருக்க?
உன்னோட விர்ச்சுவல் கைட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
என்னது? வாய்ப்பே இல்லையே. என்னோட கண்டுபிடிப்பு பக்காவால இருக்கு. உங்களுக்கெல்லாம் பொறாம.
இந்த காட்டோட ராஜா சொல்ற, நான் எது சொன்னாலும் எல்லாமே சரியா தான் இருக்கும்.
சில நேரம் தப்பா கூட இருக்கலாமே. உங்களுக்கு இதை பத்தி என்ன தெரியும்? டூரிஸ்ட் வந்து சொல்லட்டும், அப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
இது ஆபத்தானது தெரியுமா? சில பேர் கோர் ஜோனுக்கே போயிட்டாங்க.
அவங்க போற டைரக்ஷனை பொறுத்து தான் இது பேசும். என் பிரச்சனை ஒன்றும் இல்லப்பா. அவங்க சரியா கேட்டிருக்க மாட்டாங்க. அது ஒன்றும் என்னோட தப்பு கிடையாதே. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? பாய் பாய்.
வேக்.
அவனுக்கு இதை பத்தி எந்த கவலையும் இல்லாம இருக்கு. பாபு, ராஜாவுக்கு போய் வாழைப்பழம் எடுத்துட்டு வா.
டேவிட், டேவிட், எங்க போன நீ? இருட்டாயிட்டே வருது. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. டேவிட்,
இவனுக்கு வெளியில போற வழியை நான் காட்டினேனே.
அவனோட நண்பனை காணாம போல தொலைஞ்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். பாபு, போய் விக்கு கிட்ட சொல்லு.
சரி.
சீக்கி, விக்குக்காக காத்துரு.
சரி.
டேய் தம்பி, அவனோட ஃப்ரெண்டை கண்டுபிடிக்கலாம்டா.
சரி.
டேவிட், எங்க இருக்க? நான் பேசுறது கேக்குதா? டூர் கைடு, உதவி செய்யுங்க, என் நண்பனை காணோம். ஏதாவது பண்ணுங்க சார்.
சரிப்பா சரி, நான் பாத்துக்கிறேன். இங்க பாருங்க, இதுல லொகேஷனை பார்க்கலாம். அவரை கண்டுபிடிச்சிடலாம்ப்பா. இருங்க, பார்த்துடலாம். நான் நான் சொன்னல, இங்கே தான் உன்னோட நண்பன் இருக்கான்.
அவன் எங்க இருக்கான்னு சொல்லுங்க.
இந்த பக்கம்.
ஃப்ரெண்ட், இதோ நான் வரேன்.
இங்க பக்கத்துல தான் இருக்கான். சிக்னல் இங்க தான் காட்டுது. வா.
என்னை விட்டுட்டு போயிடாத.
சீக்கிரமா வா.
டூர் கைடு உனக்கு ஒன்றாகலையே.
வலிக்குதே. ஆ, லொகேஷன் இந்த இடத்துல தான் காட்டுது. ஆ, இதுக்குள்ள எப்படி இருப்பான்?
குரங்கு.
சொன்னேன், உன் டிவைஸ் வேலை செய்யலன்னு சொன்னா
நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருக்கியா?
டேய் அண்ணா, அவனை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இங்க பாரு, கீழே தான் இருக்கும். அவனுக்கு அடிபட்டு இருக்கு.
அவனை மேல தூக்கணும். போய் ஏதாச்சும் எடுத்துட்டு வாடா.
எங்க போய் தொலைஞ்சான் அவன்?
அவனை கண்டுபிடிக்க முடியலன்னா உங்க பாஸை போய் கூட்டிடுவாங்க.
என்னோட பாஸா?
என்கிட்ட நம்பர் இருக்கு.
இல்ல இல்ல வேண்டாப்பா. பப்ளுவும் டப்ளுவும் சொன்னப்பவே கேட்டிருக்கணும். வந்துட்டாங்க. அவனை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லுங்கப்பா.
நில்லுங்க, நானும் வரேன். ஹே டேவிட், நீ கிடைச்சிட்ட. நல்ல வேளை உனக்கு ஒன்றும் ஆகலை. உனக்கு ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணுமா சொல்லு. நல்லா தான் இருக்கேன். ஆ, இது தப்பான வழி காட்டிடுச்சு, அதனால நான் மலையில இருந்து கீழே விழுந்துட்டேன். இதுதான் நடந்தது. அப்போ ரெண்டு பலசாலிங்க வந்து எனக்கு உதவுனாங்க. இதுதான்ப்பா எனக்கு நடந்தது. ஆ, நார்மலாக தான் இருக்கு, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
என்னைய மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு ஏதாச்சும் அடி கூட பட்டிருக்கலாம், அது ஏன் தப்பு தான்.
பரவாயில்ல விடுங்க, நான் தான் நார்மலாக இருக்கல, அப்புறம் என்ன. அடுத்த வாட்டி வரும்போது நிஜமான ஒரு டூர் கைடு இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேவா?
ஆஹா, கவலைப்படாதீங்க, அதை நான் பார்த்துக்கிறேன். டூர் கைடாக இருந்தேன்னா எனக்கு டிப்ஸ் கூட கிடைக்கும்ல.
<laughs>
<laughs>